வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகக்கோப்பை கால்பந்து சாம்பியன் பட்டத்தை மூன்றாவது முறையாக வென்றது அர்ஜென்டினா. பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 4-2 என்ற கோல் கணக்கில் பிரான்சை வீழ்த்தியது. தன்மானம், இனமானம் இந்த இரண்டையும் தமிழ் மக்களின் நெஞ்சில் விதைத்ததுதான் திராவிட மாடலின் வெற்றி. பேராசிரியர் அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். மக்களுக்கு சேவை செய்வதிலிருந்து விலகுபவர்கள் விளைவுகளை சந்திக்கிறார்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பேச்சு. வன்முறை, ஊழல் மற்றும் வாக்கு வங்கி அரசியலை வேருடன் பறித்து எறிய வேண்டும். அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் பிரதமர் மோடி அழைப்பு. ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி. தமிழகத்தில் வரும் 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தன்மானம், இனமானத்தை தமிழ் மக்களின் நெஞ்சில் விதைத்ததுதான் திராவிட மாடலின் வெற்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பேராசிரியர் அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் வாரிசு வாரிசு என்று நான் அரசியலுக்கு வரும்பொழுது அனைவரும் பேசினார்கள் என்றும், அதனை எதிர்த்து பேசிய பேராசிரியர் அன்பழகன் கருணாநிதிக்கு மட்டுமல்ல எனக்கும் வாரிசு ஸ்டாலின் தான் என்று துணிச்சலாக சொன்னவர் என்றும் நினைவு கூர்ந்தார்.
வாரிசு வாரிசுன்னு இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த வாரிசு என்ற குற்றச்சாட்டை என் மீது சுமத்தியப்போ கல்வெட்டு போல எனக்கு பாராட்டு பத்திரம் கொடுத்தவரும் நம்முடைய பேராசிரியர்கள் தான். அவர் சொன்னார், கலைஞருக்கு மட்டும் இல்லை எனக்கும் ஸ்டாலின் வாரிசு தான் என்று அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டிய கடமை அவருக்கு உண்டு என்று துணிச்சலாக சொன்னவர் நம்முடைய பேராசிரியர்கள் தான். இவை அனைத்துக்கும் மேலாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது போல கழகத்தின் செயல் தலைவராக முன்மொழிந்தவரும் நம்முடைய பேராசிரியர்கள் தான். இந்த ரெண்டையும், தன்மானம் இனமானம் என்கிற அந்த ரெண்டையும் தமிழ் மக்கள் நெஞ்சிலை விதைத்தது திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. திராவிட இயக்க கொள்கையை மையப்பொருளாக கொண்டு இன்று திராவிட மாடல் ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட மாடல் ஆட்சியின் கொள்கை வலிமையை நான் கலைஞரிடமிருந்து பேராசிரியரிடம் தான் கற்றுக்கொண்டேன்.
மக்களுக்கு சேவை செய்வதில் இருந்து விலகுபவர்கள் விளைவுகளை சந்திக்கிறார்கள் என்று தமிழக ஆளுநர் RN Ravi கூறினார். கிண்டி ஆளுநர் மாளிகையில் இந்திய குடிமைப்பணி தேர்வு எழுத பயிற்சி பெறும் மாணவர்களுடன் ஆளுநர் RN Ravi கலந்துரையாடினார். அப்போது குடிமைப் பணியாளர்கள் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியவர்கள் என்றும், சில வேளைகளில் தவறான முடிவுகளை எடுக்க நேரிட்டாலும் எந்த முடிவும் எடுக்காமல் இருந்துவிடக் கூடாது என்றும் கூறினார்.
இந்தியாவின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் அனைத்திற்கும் கால்பந்து விளையாட்டைப் போல் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியேற்றியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேகாலயா மாநிலம் ஷில்லாங்கில் நடைபெற்ற வடகிழக்கு மாநில கவுன்சிலின் 50வது பொன்விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். கால்பந்தாட்ட போட்டிகளில் விதிமுறைகளுக்கு எதிராக செயல்பட்டால் சிவப்பு அட்டை வழங்கப்பட்டு சம்பந்தப்பட்ட வீரர் வெளியேற்றப்படுவார் என்றும், அதேபோல் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவைகளுக்கு சிவப்பு அட்டை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் மோடி தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்களில் அமைதி நிலவுவதால் அங்கு அமல்படுத்தியிருக்கும் சிறப்பு ஆயுத சட்டத்தை திரும்பப் பெறும் பணிகள் நடந்து வருவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பிரதமரின் தலைமையில் வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதி கிராமம் வரை செல்வதாகவும், கடந்த 8 ஆண்டுகளில் 74% அளவுக்கு கிளர்ச்சியாளர்களின் தாக்குதல் குறைந்துள்ளதாகவும் அமித்ஷா கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் சர்வதேச விமானங்கள் வந்து செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan கூறினார். மதுரையில் நுகர்பொருள் மொத்த வியாபாரிகள் சங்கத்தின் 69வது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை தெரிவித்தார். அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் மதுரையில் GST council கூட்டம் நடைபெற உள்ளதால் மதுரை வர்த்தகர்கள் மற்றும் வணிகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் மூலம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் சிறுபான்மையினர் உரிமைகள் தின விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் செஞ்சி மஸ்தான், பழனிவேல் தியாகராஜன், கீதா ஜீவன், மனோ தங்கராஜ் மற்றும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய பீட்டர் அல்போன்ஸ், மத்திய அரசு சிறுபான்மை மாணவர்களின் கல்வி உதவித்தொகையை நிறுத்தியிருப்பது வேதனை அளிப்பதாக கூறினார். கட்சியின் அமைப்புச் செயலாளராக முன்னாள் MP Maitreyan நியமிக்கப்பட்டுள்ளதாக OPS தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தலைமை கழக நிர்வாகிக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அதிமுக ஆட்சியில் பல்வேறு ஊழல்கள் நடைபெற்றுள்ளதாக கோவை செல்வராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்கள் அது தொடர்பான ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத் துறையினரிடம் ஒப்படைக்க உள்ளதாக கூறியுள்ளார். தனது வருமானத்தை விட கூடுதலாக ஒரு பைசா சொத்து வைத்திருப்பதை கண்டுபிடித்தால் தனது சொத்துகள் முழுவதையும் அரசிடம் ஒப்படைக்க தயார் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், தான் வைத்திருக்கும் ரஃபேல் நிறுவன கைக்கடிகாரத்தை கடந்த ஆண்டு மே மாதம் பாஜக தலைவர் பொறுப்பை ஏற்கும் முன்பே வாங்கியதாக தெரிவித்துள்ளார். திமுகவினர் ஊழல் குறித்து தன்னிடம் விவாதிக்க விரும்புவதால் அதை எதிர்கொள்ள ஆவலுடன் இருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கம்பி கட்டும் கதைகளை மக்களிடம் சொல்ல வேண்டாம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், சம்பள கணக்கை வெளியிடுகிறேன், சாம்பார் கணக்கை வெளியிடுகிறேன் என கம்பி கட்டும் கதைகளை மக்களிடம் சொல்ல வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இவை அனைத்தும் பல்பு வாங்கிய அரவக்குறிச்சி தேர்தல் மனுவிலேயே இருக்கிறது என்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜி விமர்சனம் செய்துள்ளார். தேசிய அளவில் ஒருங்கிணைந்த பல திட்டமிடல்கள் இருப்பதால் நிர்வாகிகள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்று சென்னையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கமல்ஹாசன் கூறினார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பூத் கமிட்டி அமைப்பதில் நிர்வாகிகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், இந்தியன் என்ற முறையில் வரும் 24ஆம் தேதி ராகுல் காந்தியின் பாரத் ஜோடோ யாத்திரையில் பங்கேற்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
சென்னையில் காலநிலை மாற்றம், குறைந்த மின்சார தேவை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு புதிய சுங்க அலுவலகம் கட்டப்படுவதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னை சுங்க இல்லத்தில் வைகை எனும் புதிய அலுவலக வளாகத்திற்கு நிர்மலா சீதாராமன் அடிக்கல் நாட்டி பூமி பூஜையில் பங்கேற்றார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், அதிக மின்சாரம் தேவைப்படாமல் காலநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு புதிய வளாகம் கட்டும் முயற்சியை பாராட்டினார். அனைத்து விவசாயிகளும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அன்னூர் பகுதியில் டிட்கோ தொழிற்பூங்கா அமைக்கப்படும் என்று திமுக எம்பி ஆ ராசா உறுதியளித்துள்ளார். தொழிற்பூங்கா அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் விவசாயிகளை நேரில் சந்தித்து திமுக எம்பி ஆ ராசா பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து விவசாயிகள் மத்தியில் பேசிய ஆ ராசா, தொழிற்பூங்கா அமைப்பது தொடர்பாக போராட்டக் குழுவினர் எம்பி எம்எல்ஏ அடங்கிய 15 பேர் கொண்ட குழு அமைத்து ஆலோசிக்கப்படும் என்று கூறினார்.
ஒரு 15 பேர் கொண்ட ஒரு குழு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் போட்டு இங்கே வரப்போகிற இந்த நிறுவனங்கள் உங்கள் நிலத்தை எடுக்கலை, அந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான இடத்துல வந்து அமையப்போகிற தொழிற்சாலைகள் எப்படிப்பட்டது, சுற்றுச்சூழலுக்கு மாசுபடாத இண்டஸ்ட்ரீஸ் தான் வரும். உங்கள் நிலத்துல இல்லை, அந்த நிலத்துல. அது கூட சரியா இருந்தால் தான். சரின்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து சரின்னா மட்டும்தான் அந்த இண்டஸ்ட்ரி வரும், இல்லைன்னா அதையும் விட்டுருவோம். வரப்போகிற இண்டஸ்ட்ரியில் நம்ம பகுதி தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் பகுதிக்கு, இந்த கோயம்புத்தூர் பகுதி மக்களுக்கு தான் வேலை கொடுக்கணும். அவன் பேசாம எங்கேயாச்சும் குஜராத்லேருந்து கொண்டு வந்தால் விடக்கூடாது. நானே வந்து போராடுறேன் உங்களுக்காக.
நம்ம ஸ்கூல் எனும் புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். இத்திட்டத்தின் மூலம் அரசு பள்ளிகளில் பயின்று பல்வேறு துறைகளில் உயர் பதவிகளில் இருக்கும் முன்னாள் மாணவர்கள், சமூக அக்கறை கொண்ட நிறுவனங்கள் அரசு பள்ளியை தத்தெடுத்து அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்த முடியும். இதற்கான இணையதளம் இன்று தொடங்கப்பட உள்ளது என்றும், இதன் மூலம் எந்த பள்ளிக்கு வேண்டுமானாலும் நிதி உதவி அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதையும் அறிந்து கொள்ளும் வகையில் இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சென்னை சத்தியமூர்த்தி பவனில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் KS அழகிரி கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் பேசிய KS அழகிரி, நாம் மதங்களுக்கோ கடவுளுக்கோ எதிரானவர்கள் அல்ல என்றும், ஆனால் அதிலுள்ள தவறான பழக்கங்களையும் மூட நம்பிக்கைகளையும் தான் எதிர்க்கிறோம் என்றும் கூறினார். சிதம்பரத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு ஆசிரியர் மன்ற பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முட்லூரில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாநில பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆதீனங்களுக்கு தொந்தரவு என்றால் நான் சென்று நிற்பேன் என தெரிவித்துள்ள முன்னாள் IG Ponmanickavel, Veerasozhapuram Ardhanareeswarar கோவில் இடிந்து நிற்கும் சூழலில் அதற்கு திருப்பணி செய்யாமல் கோவில் நிலத்தை அறநிலையத்துறை எடுத்துக்கொள்வது நியாயமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அறநிலையத்துறையின் சிலை பாதுகாப்பு மையங்களில் இருப்பதில் பெரும்பாலானவை போலி என கூறியுள்ள முன்னாள் IG Ponmanickavel, இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் பிரிந்து நிற்கிறார்கள் என்றும் விமர்சித்துள்ளார்.
ஒரு 21 மையத்தில் இருக்குல்ல, அது பாதுகாப்பா இருக்கா இல்லையாங்கிறது ஒரு உதாரணம் சொன்ன நீங்களே எடுத்துக்க. டிவியில திருவாரூர்ல 813 தெய்வ விக்கிரகத்தை இன்ஸ்பெக்ட் பண்ணதுல அதுல 197 தெய்வ விக்கிரகம் நான் ஆன்டிக், அதாவது ஃபேக். 197 தெய்வ விக்கிரகம் போலியா இருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளோல? 813ல 590ல எவ்வளோ இருக்கலாம்? எல்லா ரெக்கார்டையும் நான் என்ன செஞ்சுட்டேன், ஏடிஜிபி, டிஜிபி, ஏடிஜிபியோ டிஜிபியோ ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டேன். இதில் நான் ரிட்டர்னில் வரும்போது கொடுத்துட்டேன். நடவடிக்கை எடுக்க வேண்டிய state archaeology department, HRM department எல்லாம் ஒன்றா சேர்ந்து நிற்கணும். ஆள் ஆளுக்கு வடக்க தெற்க பிரிஞ்சுக்கிறாங்க.
தஞ்சை மாவட்டம் திருநாகேஸ்வரத்தில் உள்ள நாகநாத சுவாமி கோவிலில் பாலாபிஷேகம் நடைபெற்றது. ராகு கால நேரத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்து ராகு பகவானை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநில பக்தர்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். சபரிமலையில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை காட்டிலும் அதிக அளவில் பக்தர்கள் முன்பதிவு செய்துள்ளதால் அடுத்த 3 நாட்களுக்கு ஆன்லைன் பதிவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் கடந்த மாதம் 16ஆம் தேதி திறக்கப்பட்டது. அன்று முதல் கடந்த 30 நாட்களில் 20 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த ஒரு மணி நேரத்தில் 4800 பக்தர்கள் வரை சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை சர்வர் முடக்கப்பட்டது தொடர்பாக சிபிஐக்கு டெல்லி போலீஸ் கடிதம் எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனையின் இணைய சர்வர்கள் சீனா மற்றும் ஹாங்காங்கில் இருந்து சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த நாடுகளில் இருந்து வந்துள்ள இமெயிலின் இணைய சர்வர் குறித்து சர்வதேச காவல்துறையிடமிருந்து தகவல் பெற்றுத்தர சிபிஐயை டெல்லி போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சீனாவில் மீண்டும் கரோனா தீவிரமடைந்து வரும் நிலையில் அங்கு முதியவர்களை அவர்களின் வீடு தேடி சென்று மருத்துவக் குழுவினர் சிகிச்சை அளித்து வருகின்றனர். குய்சோ மாகாணத்தில் குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள 65 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு அவர்களின் வீடு தேடி சென்று சுகாதார ஊழியர்கள் தடுப்பூசி செலுத்தி வருகின்றனர். தொடர்ந்து வாரத்திற்கு ஒருமுறை முதியவர்களின் உடல்நிலை மருத்துவக் குழுவினரால் கண்காணிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணைகளை குறிவைத்து தாக்கி அழிக்கும் திறன் கொண்ட அதிநவீன மோர்முகா போர்க்கப்பல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டது. அதிநவீன ரேடார்களை கொண்டுள்ள இந்த கப்பல் தரை மற்றும் வான்வழி இலக்கை குறிவைத்து தாக்கும் பிரம்மோஸ் ஏவுகணை தளவாடங்களை கொண்டுள்ளது. 2027ஆம் ஆண்டு குஜராத்தில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சி அமைக்கும் என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய கவுன்சில் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் இதனை தெரிவித்தார். சீனாவுடனான வர்த்தகத்தை இந்தியா அதிகரித்து வருவதாக தெரிவித்த அவர் சீன பொருட்கள் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். ராஜஸ்தானில் நடைபெற்ற பாரத் ஜோடோ யாத்திரையில் அம்மாநில முன்னாள் துணை முதலமைச்சர் சச்சின் பைலட் ஜிந்தாபாத் என்று முழக்கம் எழுப்பப்பட்டது. தாசா பகுதியில் தொடங்கிய பாரத் ஜோடோ யாத்திரையில் ராகுல் காந்தியுடன் சச்சின் பைலட் பங்கேற்றார். அவர்களுடன் இணைந்து நடைபயணம் மேற்கொண்ட காங்கிரஸ் தொண்டர்கள் சச்சின் பைலட் ஜிந்தாபாத் என்று முழங்கினர். ராஜஸ்தான் முதலமைச்சர் அசோக் கெலாட்டுக்கும் சச்சின் பைலட்டுக்கும் இடையே கருத்து மோதல் இருந்து வரும் சூழலில் அவரின் பெயரை ஆதரவாளர்கள் உச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இதுவரை எந்த அரசும் உரிய மரியாதை செலுத்தவில்லை என்று இயக்குநர் பாரதி ராஜா ஆதங்கம் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற சிவாஜி கணேசன் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
உலகமகா மிகப்பெரிய நடிகர், தமிழ்நாட்டுடைய சொத்து.
அவருக்கான சரியான மரியாதையை கடைசி நேரத்தில் ஏதோ கொஞ்சம் கொடுத்தாங்க. அவருக்கான சரியான மரியாதையை யாரும் செய்யலை, எந்த அரசும். நான் I'm not a politician, நான் அரசியல்வாதி அல்ல.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அரசும் திரைத்துறையும் உரிய மரியாதை செலுத்தாத போதும் தனி ஒருவனாக சிவாஜிக்கு மரியாதை செய்ததாக இசைஞானி இளையராஜா தெரிவித்துள்ளார்.
சிவாஜி சிலையை குதிரையில் இருக்கிற மாதிரி ஒரு சிவாஜி சிலையை செய்து வெள்ளியிலே செய்து அதை அவருக்கு பரிசளிக்க வேண்டும் என்று கலை உலகத்தினர் எல்லோரும் சேர்ந்து நம்ம செய்கிறோம் என்று அவர் ஒன்று சொன்னார். அண்ணனுக்கு கொடுக்கிற பரிசில் வேறு எவனுடைய பேரும் அங்கே வரக்கூடாது, அந்த பணம் முழுவதையும் நானே கொடுத்து விடுகிறேன் என்று நானே கொடுத்து விட்டேன்.
கத்தார் கால்பந்து உலகக்கோப்பை தொடரில் உச்சக்கட்ட பரபரப்புடன் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பிரான்சை வீழ்த்தி அர்ஜென்டினா மகுடம் சூடியது. லுசைல் மைதானத்தில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 3-3 என்ற கோல் கணக்கில் இரு அணிகளும் சமநிலை வகித்தன. இதனையடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்க பெனால்டி ஷூட் அவுட் முறை பின்பற்றப்பட்டது. வழங்கப்பட்ட வாய்ப்புகளை கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்ட அர்ஜென்டினா அதில் 4 கோலாக்கியது. பிரான்ஸ் 2 வாய்ப்புகளை மட்டுமே கோலாக்கி 2 வாய்ப்புகளை வீணடித்தது. நொடிக்கு நொடி திருப்பு முனையுடன் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பெனால்டி ஷூட் அவுட்டில் அர்ஜென்டினா வெற்றி பெற்று 36 ஆண்டுகளுக்கு பிறகு உலகக்கோப்பையை கைப்பற்றியது. தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக 22ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21, 22 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலகக்கோப்பை கால்பந்து சாம்பியன் பட்டத்தை மூன்றாவது முறையாக வென்றது அர்ஜென்டினா. பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 4-2 என்ற கோல் கணக்கில் பிரான்சை வீழ்த்தியது. தன்மானம், இனமானம் இந்த இரண்டையும் தமிழ் மக்களின் நெஞ்சில் விதைத்ததுதான் திராவிட மாடலின் வெற்றி. பேராசிரியர் அன்பழகன் நூற்றாண்டு நிறைவு பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். மக்களுக்கு சேவை செய்வதிலிருந்து விலகுபவர்கள் விளைவுகளை சந்திக்கிறார்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பேச்சு. வன்முறை, ஊழல் மற்றும் வாக்கு வங்கி அரசியலை வேருடன் பறித்து எறிய வேண்டும். அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் பிரதமர் மோடி அழைப்பு. ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்கா இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி. தமிழகத்தில் வரும் 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.